ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. மதிப்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த இடத்திலே இன்றும் எங்களை ஒன்று சேர்த்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா ஒருவனுக்கே புகழ் அனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ். நாங்கள் வாழுகின்ற ஒவ்வொரு நொடிகளும் இறைவனுக்கு நன்றி உள்ள மக்களாக வாழ வேண்டும். அதற்காக வேண்டி எங்களை நாங்கள் பழக்கிக் கொள்ள வேண்டும். உண்மையில் மனிதனை பொறுத்தவரையிலே நிம்மதியாக சந்தோஷமாக வாழ வேண்டும் என்றால் அவன் தன்னை இறைவனோடு தொடர்புபடுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும். எங்களது உள்ளத்தை எப்பொழுதும் அல்லாஹுவின் ஞாபகத்தோடு நாங்கள் தொடர்புபடுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனெனில் மனிதனாக பிறந்த நாங்கள் நசீஹா, உபதேசம் தேவை உள்ளவர்களாக இருக்கிறோம். எவர்கள் நல்ல உபதேசத்தை விட்டும் தூரமாக இருக்கின்றோமோ, நாங்களாக இருந்தாலும் சரி, நல்ல விடயங்களை கேட்பது, நல்ல விடயங்களை பார்ப்பது, நல்ல மக்களோடு சேராமல் நாங்கள் தூரமாகி இருப்போம் என்றால் மிகவும் அவசரமாக ஷைத்தான் எங்களோடு சேர்வதற்கு வழிவகையாக அமையும். அதனால் எப்பொழுதும் நாங்கள் இறைவனை பற்றி ஞாபகப்படுத்தப்படுகின்ற இடங்களில், இறைவனை பற்றி ஞாபகப்படுத்தப்படுகின்ற மக்களில் சேர்ந்து இருக்க வேண்டும். ஏனெனில் எங்களை நாங்கள் பாதுகாத்துக் கொள்வதற்காக வேண்டும். இஸ்லாம் அதைத்தான் எங்களுக்கு சொல்கின்றது. மூமின்களுக்கு ஞாபகப்படுத்துதல் பிரயோசனம் அளிக்கும் என்று அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்கின்றான். எனவே மனிதனாக பிறந்த நாங்கள் மௌத்து வரைக்கும் நசீஹாக்களை கேட்க வேண்டும். அதற்கென்று நாங்கள் எங்களது வாழ்க்கையில் தொழிலுக்காக, குடும்பத்திற்காக எப்படி ஒதுக்குகின்றோமோ அதே போன்று வாராந்தம் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை இந்த இஸ்லாமிய விடயங்களை பற்றி ஞாபகப்படுத்துவதற்காக வேண்டி நாங்களும் எங்களது குடும்பங்களும் கட்டாயம் ஒதுக்கிக் கொள்ள வேண்டும். அப்படி ஒதுக்கிக் கொள்வோமாக இருந்தால் எப்பொழுதும் இறைவனோடு இருக்கின்ற தொடர்பை நாங்கள் புதுப்பித்துக் கொள்ளலாம். அப்படி இல்லாமல் தூரமாக இருப்போம் என்றால் வருடத்திற்கு ஒரு முறை அல்லது 6 மாதத்துக்கு ஒரு முறை எங்களது தொடர்பு இஸ்லாமிய நிகழ்ச்சிகளோடு இஸ்லாமிய சிந்தனைகளோடு இருக்குமாக இருந்தால் எங்களிடத்திலே பாவங்கள் அதிகமாக உள்ளே நுழைந்து நாங்கள் வழிகட்டு போவதற்கான சந்தர்ப்பங்கள் அநேகமாக இருக்கின்றன. எனவே மதிப்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அந்த வகையிலே ஒரு ஞாபகமூட்டலாக நாங்கள் எல்லோரும் தெரிந்த விடயங்கள் தான். இன்ஷா அல்லாஹ் பெருநாள் எப்போ வருகிறது? சனிக்கிழமை சொன்னீங்க, யார் அது? ஞாயிற்றுக்கிழமை தானே பெருநாள் வரும் இன்ஷா அல்லாஹ். சனிக்கிழமை நோம்பு. எல்லாரும் இன்ஷா அல்லாஹ் நோம்பு பிடிப்போம். நோம்போட பிரயோசனங்கள் சொல்லப்பட்டுச்சிங்க. இன்ஷா அல்லாஹ் நோம்பு பிடிச்சதுக்கு பிறகு நம்ம பெருநாளை கொண்டாடுவோம். அப்ப இந்த நாட்கள்ல வந்து 2-3 வாரங்களாக தொடராக பேசப்பட்டு வருகின்ற விடயங்கள் தான் இந்த உதயாக நேற்று வச்சுக்கிறார்கள் செய்யப்படாது. நகங்கள் வெட்டுறது, முடியல் களைகிறது, தடுக்கப்பட்ட விஷயங்களை செஞ்சு கொள்ளக்கூடாது இன்ஷா அல்லாஹ். உதுகியா கொடுக்கிற வரை சரியா? இந்த பெருநாள் தினத்தை பொறுத்தவரை ஒரு ஞாபகமூட்டலாக தக்பீர் அல் முத்லக், தக்பீர் அல் முக்கையத், ரெண்டு வகையான தக்பீர் இருக்குது. தக்பீர்னு சொன்னா என்ன? அல்லாஹை பத்தி ஞாபகப்படுத்துதல். ஞாபகப்படுத்தலை பொறுத்தவரையில என்ன செய்யலாம்? நீங்க விரும்பின மாதிரி தக்பீரை செஞ்சு கொள்ளலாம். தஹீல செஞ்சு கொள்ளலாம். அல்லாஹ் அக்பர்னு சொல்லலாம். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர் வலில்லாஹி அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லை என்றால் சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் பற்றி ஞாபகம் ஊட்டிக் கொள்ள வேண்டும். இந்த பொதுவான நாட்கள் பொதுவான தக்பீர் அது. இந்த மாதம் ஆரம்பிச்சதிலிருந்து அந்த தக்பீரை சொல்லிக் கொள்ளலாம். முக்கைய தக்பீர் முக்கையது என்றால் குறிப்பிட்ட தக்பீரை பொறுத்தவரையிலே யௌமுல் அரபா ஃபஜ்ர் தொழுகையில இருந்து அந்த தக்பீரை ஆரம்பிக்கும். ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலேயும் அந்த தக்பீரை சொல்லிக் கொள்வாங்க. இது சுன்னத்தான விஷயம். ரெண்டு விஷயத்தை நீங்க தெளிவாக நினைக்கணும். தக்பீர் அல் முத்தலக், தக்பீர் அல் முக்கையத். இதே விஷயத்தை நாங்க போன வருஷம் சொன்னோம். இங்க அல்ஹம்துலில்லாஹ் இந்த வருஷம் அல்லாஹ் தஆலா சொல்ல வச்சுக்கிறான். சரியா? அதுக்கு அடுத்ததாக இருக்கிற ஆடைகள்ல மிகவும் ஒரு நல்ல ஆடை, ஆடை வாங்குவதற்கு வசதி இல்லாவிட்டால் இருக்கிற ஆடையிலே மிகவும் சிறந்த ஒரு ஆடையை நாங்கள் தெரிவு செய்து அதனை அழகான முறையிலே கழுவி சுத்தப்படுத்தி அத்தர்களை பூசி அதனை நாங்கள் அணிந்து கொண்டு போக வேண்டும். ஆடை வாங்கவில்லை என்பதற்காக வேண்டி பெருநாள் தொழுகையை கலந்து கொள்ளாமல் இருக்கக்கூடாது. அல்லது ஆடை நாங்கள் பிள்ளைகளுக்கு வாங்குவதற்காக வேண்டி கவலையில் பிள்ளைகள் சில நேரங்கள் என்ன செய்ய மாட்டார்கள், பெருநாள் தொழுகை கலந்து கொள்ள மாட்டார்கள். பல வீடுகளிலே நாங்கள் பார்க்கிறோம். அப்படி பல கஷ்டமான வீடுகளும் இருக்கின்றன. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தாலா எங்களை கண்ணியமாக வைத்திருக்கிறான் என்றால் மிகவும் நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும், அவனது நியமத்துகளுக்கு நன்றி செலுத்தியவர்களாக. அப்ப நல்ல ஆடைகளை உடுத்துக்கொண்டு பெருநாளைக்கு ஒரு பாதையால் சென்று இன்னும் ஒரு பாதையால் வர வேண்டும். இது சொன்னான். ஏனென்றால் அது நம்மளுக்கு தெரியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பாதையால் சென்று இன்னும் ஒரு பாதையால் வந்திருக்கிறார்கள். நாங்களும் அதனை முடியுமான வகையிலே பின்பற்றுவோம். இந்த நாளை பொறுத்தவரையிலே தொழுகையில் நாங்கள் கலந்து கொள்ள வேண்டும். தொழுகை அநேகமான உடைய கருத்துப்படி ஒரு சுன்னா முஅக்கதாவான தொழுகை. தொழுகையிலே நாங்கள் முடியுமான வகையிலே கலந்து கொள்வதற்கு நாங்கள் முயற்சி செய்து கொள்ள வேண்டும். தொழுகைக்கு போவதற்கு முன்னால் சாப்பிடலுமா? ஹராம் இல்லை, சாப்பிட்றது ஹராம் இல்லை. விரும்பினா கட்டாயமாட்டா சாப்பிடலும். ஆனா சுன்னா வந்து என்ன செய்யலாம், சாப்பிடாம போகணும். இந்த பெருநாளை உருயாவுடைய பெருநாளை பொறுத்தவரையிலே சாப்பிடாமல் சென்று தொழுகை முடித்தது பின்னால் வந்து சாப்பிடுவதுதான் மிகவும் சிறந்த ஒரு விடயம். அதே போன்று வாழ்த்துக்களை நாங்கள் ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொள்ளலாம், அதில் தவறு கிடையாது. வாழ்த்துக்களை பொறுத்தவரையிலே குறிப்பிட்ட ஒரு வார்த்தை என்று இஸ்லாமியர்களுக்கு கற்றுத்தரவில்லை. நாங்கள் விரும்பியது போன்று எங்களது ஊரிலே எந்த வளமையில் இருக்கிறதோ அந்த வளமையிலே நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் பிரச்சனை இல்லை. அதனை நாங்கள் தவறு என்று சொல்லி பெரிதாக அலட்டிக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. பெருநாள் அன்று எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் எந்த விதமான ஒரு தவறும், வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள வேண்டும், எங்களது சந்தோஷங்களை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். அதே போன்று இந்த சாப்பாட்டு விஷயங்களை பொறுத்தவரையிலே எங்களது வசதி இருந்தால் எல்லா குடும்பமும் ஒன்று சேர்ந்து ஒரு இடத்திலே சமைத்து எல்லோரும் ஒன்றாக இருந்து உண்ணுவதை வரவேற்கத்தக்க விடயம். இதனை இமாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சுன்னாவாக பார்க்கிறார்கள். இவ்வாறு எல்லோரும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக சமைத்து ஒன்றாக இருந்து சாப்பிடுவதை மிகவும் விருப்பத்துக்குரிய விடயமாக பார்க்கிறார்கள். ஏனென்றால் அங்கே உறவுகள் புதுப்பிக்கப்படுகின்றன காரணமாக. அதே போன்று மிக முக்கியமாக இந்த தினத்திலே குடும்ப உறவுகளை நாங்கள் கொஞ்சம் சேர்ந்து கொள்ள வேண்டும். எப்போதும் சேர்ந்து கொள்ள வேண்டும். யாராவது எங்கள் வீட்டுக்கு வரவில்லை, யாராவது கல்யாண பிரச்சனை, இல்லாட்டி ஒரு மையத்து பிரச்சனை, இல்லாட்டி வேலி பிரச்சனை, காணி பிரச்சனைன்னு சரி இருந்தால் நம்ம என்ன செய்வோம்? நம்ம போயிட்டு சந்திப்போம், நம்ம போயிட்டு சலாம் சொல்லுவோம். பிரச்சனை இல்லை. அவங்க வர இல்லைன்னா பிரச்சனை இல்லை, நம்ம வீட்டுல போயிட்டு சலாம்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்துட்டு சரி தந்தா குடிச்சிட்டு இருந்துட்டு வருவோம். நம்மளுக்கு எந்த வித குறையும் ஏற்பட போற இல்லை. சரி, அதனால்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க என்ன, குடும்ப உறவுகளை எப்படி நடப்பது என்றால் என்னன்னு கேட்கப்பட்டுச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எவர்கள் உங்களை வேண்டாம், வர வேண்டாம், சேர்ந்து நடக்க வேண்டாம் என்று சொல்கிறார்களோ அவர்களை சேர்ந்து நடப்பதுதான் குடும்ப உறவு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார். எனவே எங்களை வெறுக்கின்றவர்களை, எங்களோடு சண்டை பிடிக்கின்றவர்களை நாங்கள் நல்ல முறையிலே நடந்து கொள்வோம். அல்லாஹ் தஆலா எங்களுக்கு போதுமானது. அப்ப பெருநாள் தினத்தன்று இந்த குடும்ப உறவுகளை பேணி நடக்கின்ற விடயங்களிலே மிகவும் நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும், புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். செய்யக்கூடாத ஒரு விஷயங்களாக, ஒரு சில விஷயங்களாக தக்பீர் ஜமாய் நாடுகளிலே சொல்வதை போல நான் உங்களுக்கு அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் அக்பர்னு சொல்லுவேன். நீங்க என்ன சொல்லுவீங்க? அல்லாஹ் அக்பர். அது வந்து கூடாது.
அது கூடாது. அது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தரவும் இல்லை. ஆனால் நாங்கள் சொல்லுகின்ற பொழுது, இப்ப இமாம் சொல்றாரு, இங்க ஹரத்துல இமாம் சொல்றார் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் இமாம் சொல்றாரு, சொல்லி முடிக்கிறார். அதுக்கு பிறகு மக்கள் சொல்றாங்க. மக்கள் தானாக வந்து ஜமாத்தாக கூட்டாக சேர்ந்து சொல்லணும்ன்ற நோக்கத்துல சொல்ல இல்லை. ஒவ்வொருத்தரும் சொல்ல டைமும் அது கூட்டாக சத்தம் வருது, அதுக்கு பிரச்சனை இல்லை. விளங்குதா? சொன்ன விளங்குச்சா? கூட்டாக சொல்ல வேண்டும் என்ற நோக்கத்தில் நம்ம சொல்லுவோமாக இருந்தால் அது தடை. நம்ம சத்தம் போட்டு சொல்ல டைம்ல அது கூட்டாக சத்தம் வந்தோம்னு சொன்னால் அதுல தவறு இல்லை. அப்ப நியத்துக்கு தான் நாங்க கூலி. சரியா? அது சரியாக விளங்கிக் கொள்ளணும். அதே நேரத்துல வந்து பெருநாள் என்ற பேர்ல இஸ்ராஃபுகள் தவிர்த்து கொள்ளப்படணும். வீணாக செலவழிக்கின்ற விடயங்கள் தவிர்த்து கொள்ளப்படணும். வீணாக செலவு உண்டால் அது சாப்பாடு, ஆடையாக இருக்கலாம். நம்மளுக்கு சாய்ஸ் இருக்கு. என்ன சாய்ஸ்? உங்களோட வருமானத்திற்கு ஏற்ப செலவு இருக்கும். ஒரு ஷர்ட் இருக்குது 2000 ரூபாண்டால் நம்மளோட வருமானம் அதற்கு தக்குப்படியமாக இருந்தால் வாங்குறதுல தப்பில்லை. நம்மளோட வருமானம் சிறியதாக இருந்து கொண்டு ஒரு 10,000 ரூபாய் தான் ஷர்ட் வாங்கணும், அந்த கம்பெனி ஷர்ட் தான் வாங்கணும்னு சொன்னால் அது தவறு. இது மாதிரி பிள்ளைகளுடைய ஆடையிலும் எங்களோட கவனத்தை நாங்கள் சேர்த்துக் கொள்ள வேண்டும். கடன் எடுத்து பெரிய அடுத்தவர்களுக்கு காட்டுவதற்காக வந்து செய்யப்படாது. கடன் எடுத்து செலவழிக்க கூடாது. இருக்கிறதை வைத்து நாங்கள் போதுமாக்கிக் கொள்வோம். அல்லாஹ் தஆலா அதிலே பரக்கத்து செய்வோம். அதே போன்று எங்களது ஊர்களிலே வளமையாக ஒன்றிருக்கிறது. இந்த பெருநாள் தினத்திலே, குறிப்பாக பெருநாள் தினம் முடிந்ததன் பின்னால் கபருக்கு சென்று தாயோ தந்தையோ அல்லது அப்பாக்களோ யாரோ மரணித்திருந்தால் அந்த கபடத்திலே சென்று துஆ செய்வார்கள். இப்படி குறிப்பாக வளமையாக அந்த கபரிடத்திலே சென்று அவர்களுக்காக வேண்டி துஆ செய்வது, பெருநாள் தினத்திலே துஆ செய்வது நாங்கள் குறிப்பாக்கிக் கொள்வோமாக இருந்தால் அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தராத விஷயம், செய்யக்கூடாது. பெருநாள் தினம் என்பது சந்தோஷத்துக்குரிய தினம். இருக்கிறதை வைத்து சந்தோஷப்பட வேண்டிய தினம் தான் பெருநாள் தினம். அதனால் தான் அதனை பெருநாள் என்கின்றோம். எனவே அந்த பெருநாள் தினத்தன்று நாங்கள் எங்களுக்குள்ளே கவலையை வளர்த்துக் கொண்டு மனசஞ்சலத்தோடு வீட்டிலே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒருவர் தாயை தந்தை கபரிடத்திலே சென்று வந்தால் நிச்சயமாக அவருக்கு கவலை வரும். சென்ற காலங்கள், அவரோடு பட்ட கஷ்டங்கள், அவருக்காக வேண்டி தந்தை பட்ட கஷ்டங்கள் எல்லாம் ஞாபகம் வரும். ஞாபகம் வந்தால் என்ன செய்யும்? கவலை எப்படி உள்ளத்திலே குடிகொள்ளும். அது அன்றைய நாள் முழுக்க சந்தோஷம் இல்லாத ஒரு தினமாக மாறிவிடும். எனவே எங்களது சந்தோஷம் இல்லாமல் போகின்ற பொழுது பிள்ளைகளுடைய சந்தோஷம், மனைவியுடைய சந்தோஷம், வீட்டிலுடைய சந்தோஷம் அனைத்தும் பாழாக்கப்படும். எனவே அந்த தினத்தில் குறிப்பாக கபர்களில் தியானத் செய்வதை நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும்.
அதே நேரத்திலே நாங்கள் எல்லோரும் தெரிந்திருப்பதை போன்று இந்த நாட்களிலே பெருநாள் தினத்திலே நோன்பு பிடிப்பது கூடுமான விஷயம். அப்படிதான். அப்ப கூடவா நல்ல விஷயம் தான். நோன்பு பிடிப்பது ஹராமாக்கப்பட்ட விஷயம். எனவே இது போன்ற விடயங்களை நாங்கள் தெரிந்து வைத்திருக்கின்றோம். ஒரு ஞாபகமூட்டலுக்காக வேண்டி இந்த விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். அல்லாஹு தாலா நல்ல விடயங்களிலே நல்ல விடயங்களுக்கு உதவி செய்கின்ற, நல்ல விடயங்களை பேசுகின்ற, கேட்கின்ற மக்களாக என்னையும் உங்களையும் தொடர்ந்து உறுதியாக வைப்பானாக. அல்லாஹு தாலா எங்களது இந்த நல்ல அமல்களை புரிந்து கொள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.